Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி வாழைக்காயில் வடை செய்யலாமா? வாழைப்பூவில் வடை செஞ்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாழைக்காயில் வடை செய்யலாம். இது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மழை காலத்தில் கூட நம்ம ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக நம்ம சுட்டு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கம்மியான பொருள்களை வச்சு நல்ல சுவையான வடை செஞ்சிடலாம். இதுக்கு என்னென்ன பொருள்னு நான் சொல்கிறேன் இப்போது. இதுக்கு உப்பு, மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகத்தூள், அப்புறம் அரிசி மாவு. இது இருந்தாவே போதும், நல்ல வடை சுற்றலாம். இதுக்கு ரெண்டு வாழைக்காயை எடுத்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கரில் ஒரு மூணு விசில் தான் வச்சேன். நல்லா வெந்துருச்சு. ரொம்ப மசியாமலும் வேகாமலும் இருக்காமல் பதமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதை வந்து சூடாக இருக்கும்போதே நம்ம உரித்து அதை வந்து மசிச்சு வச்சுக்கணும். ஆறுனோன்னு நீங்கள் அதை வந்து மசிக்க முடியாது, ஏன்னா கட்டி கட்டியாக விழுந்துடும். அதனால் சூடாக இருக்கும்போதே நீங்கள் செஞ்சு வச்சிடணும். இப்படி நம்ம உரித்த வாழைக்காயை ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும், எந்த கட்டியும் இருக்காது. அப்புறம் நம்ம கையில் பிணைஞ்சிக்கலாம். இப்படி ஃபோர்க் வச்சு நம்ம மசிக்கிறனால நம்மளுடைய வேலையும் ஈஸியாக நடக்கும். அது மாதிரி ரொம்ப கஷ்டப்படாமலும் செய்யலாம். பார்த்திங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அதை மசிச்சிடலாம் ஒரு நிமிஷத்தில். ஃபோர்க் வச்சு மசித்த பின்னாடி நீங்கள் கையிலையும் கொஞ்சம் நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. அப்போ வந்து குட்டி குட்டியாக அந்த கட்டி மாதிரி இருக்கிறதெல்லாம் உடஞ்சிடும், நல்லா மசிச்சிடும் அது. இப்போ எல்லாம் மசித்த பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாக்கெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. அரிசி மாவை இப்போ சேர்க்கக்கூடாது, மற்ற பொருள்கள் எல்லாத்தையும் சேர்த்து பிணைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த அரிசி மாவில் கொஞ்சமாக அதில் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லா அரிசி மாவையும் போட்டுறாதீங்க, கொஞ்சோண்டு போட்டு அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வருதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். உருண்டை வந்து நமக்கு வந்து ஒட்டாமல் பிடிக்க வருதான்னு நம்ம செக் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா அரிசி மாவையும் போடக்கூடாது, அரிசி மாவை மீதி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த வடை மிக்ஸை ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி அதை வடை மாதிரி கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த அரிசி மாவில் ரெண்டு பக்கமும் படுற மாதிரி நம்ம வந்து அதை பெரட்டி எடுத்துக்கணும். இந்த அரிசி மாவு எதுக்குன்னா நமக்கு வடை வந்து எண்ணெயில் போடும்போது உடையாமல் உதிரி உதிரியாக வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடியே இப்படி எல்லா வடைக்கும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் காஞ்சோன்னு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து அந்த எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா கருகி போயிடும். அதனால் முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது எல்லா வடைக்கும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போது இப்போ ஒரு கனமான பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை பொரித்து எடுக்க போகிறோம். எப்போவுமே எந்த பொருள் பொரிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து டைரெக்டாக அந்த எண்ணெயில் போட்டுறாமல் எண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு சின்ன பீஸ் எடுத்து அதில் போட்டு பார்க்கணும். அது வந்து பொரிஞ்சு மேலே வர்ற மாதிரி இருந்தால் தான் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை நீங்கள் போடணும். அப்போ தான் நமக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா வந்து அந்த சூடு பற்றாமல் இருந்துச்சுன்னா நல்லா பொரியாமல் வெளியே மட்டும் அந்த ஒரு சொத சொதன்னு ஆகிடும் அந்த வடை. ஸோ அதனால் எண்ணெய் நல்லா பொரிஞ்சோன்னே போடுங்க. இது வந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி வச்சனால எல்லா பீஸையுமே நீங்கள் போட்டுடலாம் ஒன் டைமில். இந்த வடையை போட்ட உடனே திருப்பி திருப்பி விட்டுட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம திருப்பி போடணும். ஒன் டைம் திருப்பி போட்டாவே போதும். இது நம்ம வாழைக்காயை வந்து ஏற்கனவே குக் பண்ணனால இது வந்து ரொம்ப நேரம் வேகணுங்கிறது இல்லை. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் அந்த கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். திருப்பி போடும்போது வடையை உடச்சிடாமல் பொறுமையாக திருப்பி போடுங்க. இல்லைன்னா உடஞ்சிச்சின்னா அந்த எண்ணெயே வந்து அந்த மிக்ஸு கலந்த மாதிரி ஆகி மற்ற வடையும் கெடுத்துடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். வடையை பெரட்டி போட்டுட்டு அடுத்த பக்கமும் வேகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். வேகிற அளவுக்குன்னா அந்த கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை இனி எடுத்துடலாம்.
இந்த வடையை எண்ணெயிலேருந்து எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் நம்ம வச்சோன்னா அந்த எக்ஸஸாக இருக்க எண்ணெயுமே அது உறிஞ்சி இழுத்துடும். இப்போ நமக்கு எல்லா வடையுமே ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த வடையுமே உடையாமல் எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும். அது மாதிரி அந்த எண்ணெயும் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது பாருங்கள், எதுவுமே உடையலை. இது மாதிரி உடையாமல் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த வடை மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும், எண்ணெய் பிசுக்கு இல்லாமலும் இருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடையை நம்ம சாம்பாருக்கும் ரசத்துக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு சூப்பரான சைட் டிஷ் இதுதான். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான வாழைக்காய் வடை ரெடி ஆயிடுச்சு. இது வாழைக்காயில் செஞ்சதுன்னு நம்ம சொன்னால் தான் அடுத்தவங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப அருமையாக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.